அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்கத்துஹு. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஐந்து வேளை தொழுகையின் நேரங்கள். நமக்கு நிறைய தொழுகையில் சந்தேகம் இருக்குது. இந்த டைமில் படிக்கலாமா, இந்த டைமில் நம்ம தொழுகையை நிறைவேற்றி கொள்ளலாமா அப்படின்றது. ஏன்னா வேலையின் காரணமாக வெளியே போகிறோம், சிலர் படிக்கிறது இல்லை. ஸோ நேரம் போயிடுது, அப்போ படிக்கலாமா இல்லையா அப்படின்றதுக்கான சந்தேகம் இருக்குது. அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப், ஷேர், கமெண்ட்ஸ் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்த செகண்டே வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஐவேளை தொழுகையின் நேரங்கள். இஸ்லாத்தின் முக்கிய கடமைகளில் ஒன்றான ஐவேளை தொழுகை அதற்கான குறிப்பிட்ட நேரத்தில் நிறைவேற்றுவது கடமையாகும். நம்பிக்கை கொண்டோர் மீது தொழுகை நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக உள்ளது. இது அல் குர்ஆன் 4:103 வசனத்தில் சொல்லப்பட்டுள்ளது. சுபு தொழுகை நேரம். சுபு தொழுகை நேரம் வைகறையிலிருந்து சூரியன் உதிக்கும் வரை உண்டு. சுபு தொழுகையின் நேரம் வைகறை நேரம் முதல் சூரியன் உதிக்கும் வரை உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை அறிவிப்பவர் அப்துல்லா பின் அம்ரலி. நூல் முஸ்லிம் 1075. லுஹா தொழுகையின் நேரம். லுஹா தொழுகை நேரம் சூரியன் உச்சியை விட்டு மேற்கு நோக்கி சாய்ந்ததிலிருந்து ஒவ்வொரு பொருட்களின் நிழலும் அது போன்ற அளவு வரும் வரை. லுஹா தொழுகையின் நேரம் சூரியன் உச்சி சாய்ந்ததிலிருந்து ஒரு மனிதனின் நிழல் அவனது உயரம் அளவுக்கு ஆகும் வரை, அதாவது அசர் நேரத்திற்கு முன்பு வரை உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை அறிவிப்பவர் அப்துல்லா பின் அம்ரலி. நூல் முஸ்லிம் 1075. அசர் தொழுகையின் நேரம். அசர் தொழுகையின் நேரம் ஒவ்வொரு பொருட்களின் நிழலும் அதுபோல ஓரளவு வந்ததிலிருந்து சூரியன் மறைய துவங்கும் வரை உண்டு. ஒவ்வொரு தொழுகையின் ஆரம்ப நேரம் அதன் கடைசி நேரம் ஆகிய இரு நேரங்களில் இரண்டு தடவை எனக்கு ஜிப்ரீல் அலை அவர்கள் காபாவில் இமாமத் செய்தார்கள். முதல் தடவை இமாமத் செய்யும் போது ஒவ்வொரு பொருளின் நிழலும் அப்பொருளின் அளவுக்கு வந்தபோது அசரை தொழுதுவித்தார்கள். இதை அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் அலி. நூல் திர்மிதி 138. அசர் தொழுகையின் நேரம் சூரியன் பொன்னிறமாகி அதன் நுனி மறைவதற்கு முன்பு வரை உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை அறிவிப்பவர் அப்துல்லா பின் அம்ரலி. நூல் முஸ்லிம் 1076. மக்ரிப் தொழுகையின் நேரம். மக்ரிப் தொழுகையின் நேரம் சூரியன் முழுமையாக மறைந்ததிலிருந்து மேற்கே செம்மை மறையும் வரை உண்டு. மக்ரிப் தொழுகையின் நேரம் சூரியன் மறைந்தது முதல் செம்மை மறையும் வரை உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை அறிவிப்பவர் அப்துல்லா பின் அம்ரலி. நூல் முஸ்லிம் 1076. இஷா தொழுகையின் நேரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் வந்து தொழுகை நேரங்கள் பற்றி வினாவினார். அவரிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடன் தொழுகையில் கலந்து கொள்வீராக என்று கூறினார்கள். இதையடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலி அவர்களிடம் செம்மை மறைந்ததும் இஷா தொழுகைக்காக கட்டளையிட்டார்கள்.
மறுநாள் பிலால் ரலி அவர்களிடம் இரவின் மூன்றில் ஒரு பகுதி கடந்த பின் இஷா தொழுகைக்கு கட்டளையிட்டார்கள். பின்னர் கேள்வி கேட்டவர் எங்கே? இவ்விரண்டுக்கும் இடைப்பட்ட நேரமே தொழுகையின் நேரமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை அறிவிப்பவர் புரைதா ரலி. நூல் முஸ்லிம் 1079 கூறப்பட்டுள்ளது. இஷா தொழுகையின் நேரம் இரவின் பாதி வரை உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை அறிவிப்பவர் அப்துல்லா பின் அம்ர் ரலி. நூல் முஸ்லிம் 1074. இஷா தொழுகையின் ஆரம்ப நேரத்தில் கருத்து வேறுபாடு ஏதுமில்லை. ஃபஜ்ர் வரை இஷாத்தின் நேரம் நீடிக்கிறதா, இரவின் பாதி வரை நீடிக்கிறதா அல்லது இரவின் மூன்றில் ஒரு பங்கு வரை நீடிக்கிறதா என்பதில் கருத்து வேறுபாடு உள்ளது. இரவில் பாதி வரை இஷா நீடிக்கிறது என்பதற்கும் இரவின் மூன்றில் ஒரு பகுதி வரை இஷா நீடிக்கிறது என்பதற்கான நேரடியான ஆதாரங்களை மேலே குறிப்பிட்டுள்ளோம். ஆனால் சுபு வரை நீடிக்கிறது என்ற கருத்தில் நேரடியாக எந்த ஹதீஸும் இல்லை. தூக்கத்தில் வரம்பு மீறுதல் இல்லை. மறு தொழுகை நேரம் வரும் வரை தொழாமல் இருப்பவர் மீதுதான் வரம்பு மீறுதல் என்னும் குற்றம் உள்ளது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை நூல் முஸ்லிம் 1099 கூறப்பட்டுள்ளது. இஷாவின் நேரம் சுபு வரை நீடிக்கின்றது என்ற கருத்துடையவர்கள் கீழ்கண்டவாறு தங்கள் வாதத்தை எடுத்து வைக்கின்றனர். மறு தொழுகை நேரம் வரும் வரை தொழுகை நேரம் உள்ளது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளனர். இதில் சுபு மட்டும்தான் விதிவிலக்கு பெற்றுள்ளது. யார் சூரியன் உதிப்பதற்கு முன் சுபு தொழுகையின் ஒரு ரக்காத்தை அடைந்து கொள்கிறாரோ அவர் சுபு தொழுகை அடைந்து விட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது நூல் புகாரி 579, 556 கூறப்பட்டுள்ளது என்று மேற்கண்ட ஹதீஸில் விதிவிலக்கு உள்ளது. எனவே சுபு தொழுகையின் இறுதி நேரம் லுஹர் வரை நீடிக்கும் என்று கருத முடியாது. ஆனால் மற்ற 4 தொழுகையின் நேரங்களும் அதற்கடுத்த தொழுகையின் நேரம் வரை நீடிக்கிறது. சுபு தொழுகையை சூரியன் உதிப்பதற்கு முன் தொழுதுவிட வேண்டும் என்று வரையறுக்கப்பட்டுள்ளது. இஷா தொழுகையின் நேரம் சுபு வரை நீடிக்கிறது என்ற கருத்துடையவர்கள் இவ்வாறு தங்கள் வாதத்தை நிலைநிறுத்துகின்றனர். ஆனால் இந்த வாதம் ஏற்கத்தக்கதாக இல்லை. ஏனெனில் சுபு தொழுகையின் இறுதி நேரத்தைப் போலவே இஷாவுடைய கடைசி நேரத்திற்கும் வரையறை உள்ளது என்பது மேற்கண்ட முஸ்லிம் 1074 ஹதீஸிலிருந்து அறியலாம். எனவே இஷா தொழுகை நேரம் இரவின் பாதி வரை என்பதுதான் சரியானதாகும். சுபு வரை நீடிக்கிறது என்பதற்கு எந்த ஆதாரத்தையும் நம்மால் காண முடியவில்லை. சூரியன் 6 மணிக்கு மறைகிறது என்று வைத்துக்கொள்வோம். அப்போது முதல் இரவு ஆரம்பமாகி விடுகிறது. சுபு 5 மணிக்கு வருகிறது என்றால் காலை நேரம் வந்துவிட்டது என்று பொருள். இதில் இரவின் பாதி என்பது இரவு 11:30 மணியாகும். இதுபோல் சூரிய அஸ்தமனம் மற்றும் சுபு நேரம் ஆகியவற்றை கொண்டு இரவின் பாதியை கணக்கிட்டு அதற்குள் இஷாவை தொழுதுவிட வேண்டும் என்பது சரியானதாக கருத்தாக தோன்றுகிறது. இப்போ உங்களுக்கு இருக்க சந்தேகம் எல்லாம் தெரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் 5 நேர தொழுகையின் நேரங்கள். இந்த நேரத்திலிருந்து இந்த நேரத்துக்குள்ளே நம்ம முடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சிருக்கும். ஸோ மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.